இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சிவாஜியிடம் இருந்து நடிப்பை கற்றுக்கொண்ட அனுபவம் குறித்து நடிகை தேவிகா கூறிய சில சுவாரஸ்யமான தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி நடிப்பில் மட்டுமல்ல, தன்னோடு நடிப்பவர்களின் திறமையையும் வெளிப்பட வேண்டும் என்று நினைக்கிற பண்பிலும் அவர் திலகம். பாவமன்னிப்பு படத்தில் ரஹீமாக வாழ்ந்து காட்டியிருப்பார். அதில் சிவாஜியுடன் நாயகியாக நடித்த முதல் சீனை என்னால் என்றும் மறக்கவே முடியாது. காரணம், அது ரஹீமை நான் ஜெயிலில் சந்திக்கும் சோகமயமான கட்டம். உள்ளே இருந்து சிவாஜி கதற, வெளியே நிற்கும் நான் புலம்ப, அதனை கிளைமாக்ஸ் காட்சிக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்துடன் அதிக அக்கறையோடு முதலில் படமாக்கினார் டைரக்டர் ஏ பீம்சிங். சிறை கம்பிகளை பிடித்தவாறு அதில் முகம் புதைத்து நான் அழ வேண்டும். புதிதாக பெயிண்ட் அடித்திருப்பார்கள் போல அது என் கைகளில் ஒட்டி கொண்டு விட்டது. சிவாஜிக்கு அதை பார்த்ததும் பயங்கர கோபம் ஏற்பட்டது. எனக்கோ படபடப்பு மேலும் கூடியது. கம்பிகளை பிடித்துக் கொண்டு பலம் கொண்டு மட்டும் அதை ஆட்டிவிட்டால் போதுமா? கண்ணீர் விட்டு கதறும் நடிப்பு வந்து விடுமா உனக்கு? இந்த கம்பிகள் போலியானவை. நிஜ கம்பிகள் போல் இவற்றை உலுக்கினால் இவை என்ன ஆகும்? எப்பவும் சுய நினைவோடு நடிக்கணும். அப்பதான் நீ நடிப்பில் உச்சம் தொட முடியும். இப்போ நான் மேரியாக நடிப்பதை நீ பார் என்ற சிவாஜி கம்பிகளுக்கு பூசப்பட்ட புது சாயம் கொஞ்சமும் கைகளில் படாமல் உணர்ச்சி வசப்பட்டு அழகாக நடித்து காட்டினார். பிறகு அன்பு கரங்கள் படத்தில் நான் மணிமாலாவை செல்லமாக கடிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டம். விளையாட்டு கோபம் காட்ட வேண்டிய இடத்தில் அதை உணராமல் நான் நிஜமாகவே கோபித்துக் கொள்வது போல நடித்தேன். அதை பார்த்த சிவாஜி, இந்த சீன்ல இப்படிதான் நடிப்பீங்களா? கொஞ்சம் தள்ளுங்க, நான் நடிச்சு காட்டுறேன். நடிக்கிறதே பொய்யான சமாச்சாரம். நீ போலியா கோவிச்சுக்கிட்டு பாசாங்கு பண்ணணும். அதை விட்டுட்டு முகத்துல இவ்வளவு கடுப்பை காமிச்சா காட்சி எப்படி சரியா வரும்? நீ அவளுக்கு புத்தி சொல்றதுல உள்ளூர் அன்பும் பாசமும் எதிரொலிக்கணும். அது உன் ஆதங்கமா வெளிப்படணும், தவிர ஆத்திரமா மாறி போய்விடக் கூடாது. டூரிங் டாக்கீஸ்ல படம் பாக்குறவனுக்கும் நீ பொய்யாதான் கோவிச்சுக்கிறேன்னு புரியுறாப்புல நடிக்கணும். என்ன நான் சொல்றது விளங்குதான்னு கேட்டுட்டு நான் எப்படிப்பட்ட பாவத்தோடு பேசணும்னு நடிச்சு காமிச்சார். போலியான கோபத்தில் கூட இவ்வளவு நுணுக்கங்களா என்று பார்த்து வியந்தேன். அவரோடு நடிச்சதால தான் நான் ஒரு ஆர்டிஸ்டா நிக்கிறேன்னு கூட சொல்லலாம். செட்ல எனக்கு சீன் இல்லாத நேரத்துல லைட் பாய் கிட்ட பேசிட்டு இருப்பேன். உடனே சிவாஜி என்னிடம், ஹீரோ கிட்ட பேசுறது தேவையில்லைன்னு நினைக்கிற என்று நையாண்டியாக கேட்டிருக்கிறார். எனக்கு பேசக்கூடாது என்றெல்லாம் இல்லை. ஒருவித அச்சத்தினால் பெரியவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பேன். ஷார்ட்ல எப்படி நடக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துட்டு கம்மியா பண்ணுவார். கூட நடிக்கிறவங்களுக்கும் பேர் வரணும்னு நினைப்பாரு. அவர்தான் சிவாஜி. அதுக்கு சரியான எடுத்துக்காட்டு வேணும்னா நீலவானம் படத்தை சொல்லலாம். அதுல கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கிடைக்கிற கேரக்டர், ஹீரோவுக்கு அதிக வேலை கிடையாது. அந்த விஷயம் சிவாஜிக்கு தெரிவிக்கப்பட்டும் அவர் பிடிவாதமாக நடித்தார். என் கேரக்டர் ஓங்கி நிற்க வேண்டிய கட்டங்கள் அத்தனையிலும் எனக்காக விட்டு கொடுத்து நடிச்சிருக்கார்.
நான் எந்த சீன்லயாவது நடிப்பை கோட்டை விட்டுட்டேனா மண்டு மண்டுன்னு செல்லமா குவிச்சுக்குவார். அப்புறம் அந்த காட்சியில என் நடிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று அவரை நடித்து காட்டுவார். நான் கர்ப்பிணியா நடிக்க வேண்டிய காட்சி, தாய்மை அடைந்த பெண்ணின் ஒவ்வொரு அசைவையும் செய்து காட்டி என் நடிப்பை மேம்படுத்தினார். அந்த மாதிரி யார் நன்றாக நடிச்சாலும் காட்சி முடிந்த பிறகு பாராட்டி விடுவார். அது அவருக்கு மட்டுமே உரிய பெருந்தன்மை குணம். சிவாஜி எப்ப பார்த்தாலும் சௌக்கியமா நல்லா இருக்கியான்னு ரெண்டே வார்த்தைகள் தான் கேட்பாரு. அதில் ஒரு ஆழமான அன்பு ஒளிந்திருக்கும். எனக்கு ஆதரவாக இருந்த அவரது அன்பில் நான் ஒருபோதும் அதிகம் உரிமை எடுத்துக்கொண்டது கிடையாது. என் மகள் கனகாவுக்கு அப்ப நாலு வயது. சிவாஜி தச்சோலி அம்பு மலையாள சினிமாவில் நடிக்கும்போது கை உடைந்து வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார். அவரை பார்த்து நலம் விசாரிக்க போயிருந்தேன். கனகாவும் என்னுடன் அழைத்து சென்றேன். வலியை சற்றே மறந்து ஜாலியாக உரையாடியவர் கனகாவை பார்த்து உன் பேர் என்னடான்னு கேட்டார். கனகா பதில் பேசாமல் நின்றாள். சிவாஜி மறுபடியும் செல்லமாக அதையே வினவினார். கனகா வாயை இருக்க மூடிக்கிட்டா, பேசவே இல்ல. சிவாஜி என்னை பார்த்தார். என்ன பிள்ளை வளர்த்திருக்க என்று லேசான கோபத்துடன் என் பொண்ணு என்ன மாதிரியே வளர்ந்திருக்கா என்று சொல்லி ஜமாளிச்சேன். அது நிஜமே. நானும் ஆரம்பத்துல அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட பேசவே மாட்டேன் என்று தேவிகா சொன்னார். சிவாஜி கணேசனும் தேவிகாவும் உச்ச நட்சத்திர ஜோடிகளாக ஜொலித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தேவிகா பற்றி நடிகர் திலகம் கூறியது, நல்ல பெண், திறமை உள்ளவர், மேலும் முன்னுக்கு வரக்கூடியவர், சொன்னதை சட்டென்று புரிந்து கொள்வதுடன் அப்படியே சிரமப்பட்டு நடிப்பில் கொண்டு வந்து விடுவார். ஷூட்டிங்க்கு வருவதில் ரொம்ப கரெக்ட். சின்ன உதாரணம், ஆண்டவன் கட்டளை படப்பிடிப்பு, அழகே வா அருகே வா அழகே வா தலைவா வா பாடல் காட்சியில் தேவிகாவை அலையடித்துக் கொண்டு போய்விட்டது. அந்த விபத்தில் தேவிகா பிழைத்ததே பகவான் புண்ணியம். உயிர் பயத்தால் தொடர்ந்து அவர் நடிக்க வரமாட்டார் என்று எண்ணினேன். மறுநாளே அவர் வழக்கம் போல் வேலைக்கு வந்து எங்களை திகைக்க வைத்தார். தொழிலில் எத்தனை ஈடுபாடோ அதே சமயம் விளையாட்டு பேச்சிலும் சமத்து. ஷூட்டிங் சமயத்தில் நிருபர்கள் யாராவது வந்தால் போச்சு, தேவிகாவுக்கு நேரம் போவதே தெரியாது என்று சொன்னார் சிவாஜி கணேசன். சிவாஜியும் தேவிகாவும் ஜோடி சேர்ந்த படங்களில் சிகரம் கர்ணன். அதை பற்றி எழுதாமல் தேவிகாவின் திரையுலக அனுபவங்களை பூர்த்தி செய்துவிட முடியாது. தமிழில் அதிசயித்தக்க வகையில் நாற்பது லட்சம் பொருட்செலவில் ஈஸ்ட்மன் கலரில் உருவான முதல் பிரம்மாண்ட புராண சித்திரம். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் கண்ணதாசன் பாடல்கள் இடம்பெற்ற முதல் இதிகாச படம். காற்றுள்ளவரை காதுகளில் தேனை பாய்ச்சும் கந்தர்வ கானங்கள் கர்ணப்பட பாடல்கள். பெங்களூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் கண்ணதாசனால் மூன்றே நாட்களில் முழுமையாக எழுதப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இருந்து அறுபத்தி மூணில் தயாராகி அறுபத்தி நாலில் தை திருநாளில் வெளியானது கர்ணன். தேவிகா கர்ணனின் மனைவி சுபாங்கி. பணத்தை தண்ணீராக வாரி இறைத்து ஒவ்வொரு அரங்கமும் போடப்பட்டது. சுபாங்கியின் வளகாப்பு மகாலுக்கு மட்டும் லட்சக்கணக்கில் செலவு செய்து விஜயா ஸ்டுடியோவில் மாபெரும் செட் அமைக்கப்பட்டது.
துரியோதனனின் மனைவி பானுமதியாக நடித்தவர் நடிகர் திலகம் சாவித்ரி. அவர் சுபாங்கியை தாய் வீட்டுக்கு வழி அனுப்பி பாடுவதாக வந்த மஞ்சள் பூசி மலர்கள் தூவி என்று தொடங்கும் வளகாப்பு பாடலில் தேவிகாவை வாழ்த்தி நாற்பத்தைந்து நடன பெண்கள் ஆடினார்கள். ஒவ்வொரு காட்சியிலும் தேவிகாவின் அழகிய தோற்றமும் தலை அலங்காரமும் உடலெங்கும் ஜொலி ஜொலிக்கும் விலை மதிப்பற்ற ஆடை அணிகலன்களும் பிரமிக்க வைக்கும். அன்றைய தேதியில் வேறு எந்த பிரபல நடிகைக்கும் கிடைத்திடாத அரிய வாய்ப்பு தேவிகா மாத்திரம் தேடி வர முக்கிய காரணம் எஸ் வி சகஸ்ராமத்தின் Seva stage. P S Ramaiah எழுதிய தேரோட்டி மகன் நாடகத்தை அப்போது சேவா ஸ்டேஜ் வெற்றிகரமாக நடத்தி வந்தது. அதில் தேவிகா துரியோதனின் மனைவி பானுமதியாக மேடையில் இதிகாச வசனங்களை பேசி சிறந்த அனுபவம் பெற்றிருந்தார். தேரோட்டி மகன் கதையில் சுபாங்கியை கர்ணன் அவன் தேரோட்டிய மகன் என்பதற்காக வெறுத்து ஒதுக்கும் வில்லியாக காட்டினார்கள். போருக்கு செல்லும் கர்ணனை சுபாங்கி வழியனுப்ப மறுப்பாள். பானுமதியாக நடிக்கும் தேவிகாவிடம் கர்ணன் வீரத்திலகம் விட்டுச் செல்லும் கட்டம் கைத்தட்டலை பெறும். பந்துலு வியாசர் எழுதிய மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டு கர்ணன் படத்தை உருவாக்கினார். அதன்படி கர்ணனுக்கு விருஷசேனன் என்ற வாரிசும் உண்டு. அவன் போரில் மடிவதாக காட்டப்பட்டது. அதனால் கர்ணன் படத்தில் சுபாங்கி கதாபாத்திரம் உன்னதமாக அமைந்தது. தேவிகாவின் ஸ்டார் இமேஜ் மேலும் உயர்ந்தது.